ஒரு வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வருகிறார்.
இப்போ நம்ம ஒரு தியான பயிற்சி பார்க்க போகிறோம். கண்ணை மூடி இந்த பயிற்சி நம்ம செய்ய போகிறோம். கைகளில் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஒரு முத்திரை வச்சுக்கலாம், சின்ன முத்திரை வைக்கலாம்.
எப்பொழுதெல்லாம் நீங்கள் யோகா மூச்சு பயிற்சி தியானம் செய்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இந்த யூடியூப் லிங்க் வச்சுக்கிட்டு இதை ஆன் பண்ணிட்டு.
உச்சந்தலை முதல் மூலாதாரம் வரை 7 சக்கரமும் தூண்டப்பட்டுள்ளது. கண்களை மூடி நான் சொல்கிற வரைக்கும், இந்த பயிற்சி முடிய வரைக்கும் கண்ணை திறக்கக்கூடாது. ஒவ்வொரு சக்கராவே நான் சொல்லிகிட்டே வருவோம்.
வணக்கம் நண்பர்களே. வானவில் தியானம், RAINBOW MEDITATION என்ற ஒரு வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வருகிறார் திரு ஜானி கண்ணன் அவர்கள். இந்த தியானம் கண்களை மூடி ஒரு 20 நிமிஷம் செய்கிற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் திரு ஜானி கண்ணன் அவர்கள் இந்த தியானத்துடைய சிறப்பு சம்பந்தமாக கொஞ்ச நேரம் பேசிட்டு அதன் பிறகு 20 நிமிடம் கண்களை மூடி இந்த தியானத்தை நீங்கள் செய்வதற்கு அவர் வாய்ஸ் கொடுப்பார். அவர் சொல்வதை நீங்கள் கண்கள் மூடி கவனிக்க வேண்டும். இந்த தியானத்தை எப்பொழுதெல்லாம் நீங்கள் யோகா மூச்சு பயிற்சி தியானம் செய்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இந்த யூடியூப் லிங்க் வச்சுக்கிட்டு இதை ஆன் பண்ணிட்டு நீங்கள் இந்த தியானத்தை செய்து பயன் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, திரு ஜானிக்கண்ணன் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வானவில் தியானம் என்ற RAINBOW MEDITATION கற்றுக் கொடுப்பார்.
வணக்கம், என் பேர் ஜானி கண்ணன். நான் ஒரு மாற்று முறை வைத்தியர். லஜ்பத் ராய் மெஹராவின் நியூரோதெரப்பி அக்குபஞ்சர் சிகிச்சைகள் மக்களுக்காக செஞ்சிட்ருக்கிறோம். அது இல்லாமல் பொள்ளாச்சி பக்கத்தால் ஆழியாரில் பஞ்சசுத்தி அப்படிங்கக்கூடிய நேரடி முகாம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் யோகா விபாசனா அப்படிங்கக்கூடிய மௌன வகுப்பு 3 நாள் நேரடி மௌன வகுப்பு அதுவுமே நாங்கள் நடத்திட்டு வரோம். இது இல்லாமல் ஆன்லைன் வகுப்பாக ஆரா கிளீன்சிங், ஆரா ஹீலிங் வகுப்புகள் நடத்தி கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஒரு தியான பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த தியான பயிற்சியோட பேர் RAINBOW MEDITATION, வானவில் தியானம். இதனால் வானவில் தியானம் அப்படின்னா இதில் நம்ம கலர்ஸ் வச்சு ஒரு தியான பயிற்சி நம்ம செய்ய போகிறோம்.
வானவில்ல இருக்கக்கூடிய அந்த 7 கலரை நம்ம மனசில் கொண்டு வர்றது மூலமாக நம்ம உடம்புக்கு சக்தியூட்டி அது மூலமாக ஒரு மெடிடேஷன், ஒரு தியான பயிற்சி செய்ய போகிறோம். இப்போ வானவில்ல என்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னா விப்ஜிஆர் அப்படி சொல்லுவாங்க. ஷார்ட்டாக ஒவ்வொரு கலரோட முதல் எழுத்து எடுத்து சொல்லுவாங்க. வீணா உங்களுக்கு வயலட் கலர், கத்திரிப்பு கலர் சொல்லுவாங்க. அப்புறம் ஐனா இண்டிகோ, கருநீலம். பி அப்படின்னா ப்ளூ, ஆகாய நீலம். அப்புறம் ஜி அப்படின்னா க்ரீன், பச்சை கலர். ஒய் எல்லோ அப்படிங்கிறது மஞ்சள் கலர். ஆர் அப்படிங்கிறது சரி ஓங்கிறது ஆரஞ்சு, இளஞ்சிவப்பு கலர். அதே மாதிரி ஆர் ரெட், சிவப்பு கலர். வானவில்ல இந்த 7 வர்ணமும் நீங்கள் வரிசையாக வந்து பார்க்க முடியும். அந்த வண்ணங்கள் தான் நம்ம உடம்புலையுமே இருக்குது. ஆனால் நம்ம கண்ணில் சாதாரணமாக நம்ம வந்து பார்க்க முடியல. இருந்தாலும் இந்த கிர்லியன் ஃபோட்டோகிராஃபி இந்த மாதிரி நம்ம அதிநவீன அந்த டெக்னாலஜி பயன்படுத்தி நம்ம பார்க்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த சக்திகள், அந்த வர்ணங்கள் அதில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த வர்ணங்களை வச்சு நம்ம வந்து இப்போ வந்து ஒரு மெடிடேஷன் பண்ண போகிறோம். இதில் 7 சக்கரா, ஒவ்வொரு சக்கராக்கும் ஒரு கலர் வந்து தொடர்புடையது. இப்போ உச்சந்தலை சக்கரா அப்படிங்கிறது வயலட் கலர், வானவிலோட அந்த முதல் கலர். ரெண்டாவது வந்து இண்டிகோ, கருநீலம். மூணாவது சிக்தின்னு சொல்லக்கூடிய இந்த தொண்டை பகுதி, இதுக்கு வந்து ப்ளூ, ஆகாய நீலம், அதாவது ரொம்ப லைட்டாக இருக்கக்கூடிய நீல கலர். அதுக்கு அடுத்தது அநாதகம், இந்த சக்கராக்கு நமக்கு வந்து க்ரீன் கலர், பச்சை நிறம். அடுத்தது தொப்புள் பகுதி மணிப்பூரகம், அதில் வந்து எல்லோ கலர், அது மஞ்சள் நிறம். அதுக்கு அடுத்தது தொப்புளிருந்து ஒரு 4-5 கீழே சுவாதிஷ்டானம், அதுக்கு ஆரஞ்சு கலர், அது இளஞ்சிவப்பு கலர். அதுக்கு அடுத்தது மூலாதாரம், அதாவது முதுகுத்தண்டு கடைசியாக முடியக்கூடிய இடம், அது கருவாய்க்கும் எருவாய்க்கும் இடைப்பட்ட பகுதி அப்படி சொல்லுவாங்க. அதோட கடைசி பகுதி, அது தரையில் நம்ம டச்சாக இருக்கக்கூடிய அந்த பகுதி மூலாதாரம். அதில் வந்து சிவப்பு வர்ணம், ரெட் கலர், சிவப்பு வர்ணம். இந்த 7 கலரையும் நம்ம மையமாக வச்சு தான் இந்த தியான பயிற்சி அப்படிங்கிறத செய்ய போகிறோம். கண்ணை மூடி இந்த பயிற்சி நம்ம செய்ய போகிறோம். கைகளில் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஒரு முத்திரை வச்சுக்கலாம், சின்ன முத்திரை வைக்கலாம். கண்ணை மூடி நான் சொல்கிற வரைக்கும், இந்த பயிற்சி முடிய வரைக்கும் கண்ணை திறக்கக்கூடாது. ஒவ்வொரு சக்கராவே நான் சொல்லிகிட்டே இருவோம். அப்போ அந்த சக்கராவை நினச்சி அந்த என்ன கலர் சொல்கிறோமோ அந்த கலரை வந்து அந்த பகுதியில் இருக்கிற மாதிரி, அந்த சக்கரம் ஒரு வட்ட வடிவில் அந்த கலர் இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாகவே அங்கே அந்த கலர் வந்து வேலை செய்யும்.
இப்போ உணவுலையும் பார்த்திங்கன்னா எல்லா வண்ண உணவுகளையும் எடுக்க சொல்லுவாங்க. எல்லா கலர்லையும் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கங்க, அப்போ அது ரொம்ப நல்லது. இல்லை எப்படி நம்ம எல்லா சத்துக்களும் எடுக்கிறோமோ அதே மாதிரி எல்லா வண்ண உணர்வு, ரெயின்போ ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடில் பார்த்திங்கன்னா அந்த எல்லா கலருமே இருக்கக்கூடிய உணவுகள், ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு காய்கறிகளும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. அதே மாதிரி எல்லா கலர்லேயும் உணவுகள் எடுத்துட்டிங்க அப்படின்னாவே நமக்கு எல்லா விதமான சத்து பொருட்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது உணவில் எடுக்கக்கூடிய ஒரு வைத்தியமாக அதை நம்ம வந்து செய்கிறோம். நம்ம வந்து தியானத்தின் மூலமாக இந்த 7 வர்ணங்களையும் நம்ம வந்து நினைவூட்டி அதுக்கு பலப்படுத்தி அது மூலமாக நம்ம சக்தி பெறக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த RAINBOW MEDITATION அப்படிங்கிறது. சரி, நம்ம வந்து இப்போ நேரடியாக தியான பயிற்சிக்கு போவோம். கைகளில் வந்து 2 கையிலையும் சின்முத்திரா வச்சுக்கலாம். முதுகுத்தண்டு முடிஞ்ச அளவுக்கு நேராக வச்சுப்போம். 20 நிமிஷம் முடிஞ்ச அளவுக்கு நேராக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப கஷ்டமாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிட்டு திருப்பியும் நீங்கள் நல்லா நேராக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா, இப்போ நம்ம வந்து நான் சக்கராவும் ஆக்டிவேட் பண்ணி நம்ம செய்கிறனால உச்சந்தலையிலேருந்து கீழே வரைக்கும் அந்த சக்தி ஓட்டம் அப்படிங்கிறது சீராக இருக்கிறதுக்கு முதுகுத்தண்டு நேராக வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. கண்கள் மூடிக்கலாம். முதல் சக்கரம் உச்சந்தலை, தலையோட மேல் பகுதி, உச்சி பகுதியை நம்ம கவனித்து பார்க்கணும். அந்த பகுதியில் நம்ம நினைக்க வேண்டிய வர்ணம் வயலட், கத்திரிப்பு கலர். முழு கவனத்தையும் உச்சந்தலையில் கொடுத்து பார்ப்போம். அது கூடவே வயலட் கலரை நம்ம உணர்ந்து பார்ப்போம். உச்சந்தலை சக்கரம், இதுக்கு சகசிராரம், துரியம் அப்படிங்கிற பேர் இருக்குது. உச்சந்தலை முழுவதும் வயலட் கலர் நிரம்பி இருக்கிறதா நம்ம கற்பனை செஞ்சு பார்ப்போம். நம்ம செய்யக்கூடிய கற்பனை அப்படிங்கிறது நிஜமாகும்.
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படுது. சக்திகள் நிரம்புது. உச்சந்தலை மிகவும் மென்மையாக மாறுது. லேசாக இருக்குது. உச்சந்தலை வழியாக வெளியே இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச ஆற்றல் நிரம்புது. வயலட் கலரில், அதாவது கத்திரிப்பு கலரில் வெளியிருந்து ஆற்றல் உச்சந்தலை முழுவதும் நிரம்புது. அடுத்த சக்கரம் ஆக்ஞா, இரு புருவத்துக்கும் இடைப்பட்ட பகுதி. கலர் இண்டிகோ, அதாவது கருநீல கலர். பொட்டு வைக்கக்கூடிய இடத்த நம்ம உணர்ந்து பார்ப்போம். பிரபஞ்ச ஆற்றல் கருநீல வர்ணத்தில் ஆக்ஞா சக்கரத்தில் நிரம்புது. இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் இண்டிகோ கலர் நிரம்புது.
மூன்றாவது சக்கரம் விசுக்தி, தொண்டைக்குழி பகுதி. தொண்டைக்குழி பகுதியை கவனிப்போம். தொண்டைக்குழி பகுதியில் ப்ளூ கலர் நிரம்புது. ஆகாய நீலவர்ணம் தொண்டைக்குழி பகுதியில் நிரம்புது. அது ஒரு சக்தியை நமக்கு கொடுக்குது. சக்தி சக்கரம் தூண்டப்படுது. அங்குள்ள கழிவுகள் நீக்கப்படுது. அளப்பரிய ஆற்றல் தொண்டைக்குழி சக்கரத்தில் நிரம்புகிறது. ஆகாய நீல வர்ணத்தை உணர்ந்து பார்ப்போம். நான்காவது சக்கரம் அநாதகம். ரெண்டு மார்புக்கும் நடுவில் ரெயின்போவின் நான்காவது வர்ணம் கிரீன் கலர், பச்சை நிறம். முழு கவனமும் நெஞ்சு பகுதியில் கொடுத்து பார்ப்போம். நெஞ்சு பகுதியோட நடுப்பகுதி அநாதக சக்கரம், கிரீன் கலர், பச்சை வர்ணம். பிரபஞ்ச ஆற்றல் பச்சை நிறமாக அநாதக சக்கரத்தில் நிரம்பி வழிகிறது. அநாத சக்கரம் தூண்டப்படுகிறது. அங்குள்ள கழிவுகள் நீக்கப்படுகிறது. அநாதக சக்கராவில் அளப்பரிய ஆற்றல் நிரம்புகிறது.
ஐந்தாவது சக்கரம் மணிப்பூரகம், தொப்புள் பகுதியில் கவனம். எல்லோ கலர், மஞ்சள் நிறம். மணிப்பூரக பகுதியில் பிரபஞ்ச ஆற்றலானது மஞ்சள் நிறத்தில் நிரம்பி வழிகிறது. மணிப்பூரக சக்கரத்தில் உள்ள கழிவுகள் நீக்கப்படுகிறது. மணிப்பூர சக்கரம் ஆற்றலால் நிரம்புகிறது. மஞ்சள் வர்ணத்தை நாம் தொப்புள் பகுதியில் மணிப்பூர சக்கரத்தில் உணர முடிகிறது. ஆறாவது சக்கரம் சுவாதிஷ்டானம், தொப்புள் பகுதியிலிருந்து 4 இன்ச்சு கீழே, கலர் ஆரஞ்சு, இளஞ்சிவப்பு நிறம். கவனம் முழுவதும் சுவாதிஷ்டானத்தில் இருக்கட்டும். பிரபஞ்ச ஆற்றல் இளஞ்சிவப்பு நிறத்தில் அங்கு நிரப்பப்படுகிறது. சுவாதிஷ்டானத்தில் உள்ள கழிவுகள் நீக்கப்படுகிறது. அங்கு அளப்பரிய ஆற்றல் நிரப்பப்படுகிறது. சுவாதிஷ்டானத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தை நம்மால் உணர முடிகிறது. ஏழாவது சக்கரம் மூலாதாரம், முதுகுத்தண்டு முடியும் இடம், கருவாய்க்கும் கருவாய்க்கும் இடைப்பட்ட பகுதி. கலர் ரெட், சிவப்பு நிறம். முழு கவனமும் மூலாதாரத்தில் இருக்கட்டும்.
மூலாதாரத்தில் பிரபஞ்ச ஆற்றல் சிவப்பு நிறத்தால் நிரப்பப்படுகிறது. மூலாதாரத்தில் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. மூலாதாரம் சக்தி ஊட்டப்படுகிறது. மூலாதாரத்தில் அளப்பரிய ஆற்றல் நிரம்பி வழிகிறது. மூலாதாரத்தில் சிவப்பு வர்ணத்தை உணர முடிகிறது. உச்சந்தலை முதல் மூலாதாரம் வரை 7 சக்கரமும் தூண்டப்பட்டுள்ளது. அதற்குரிய வர்ணங்கள் அந்தந்த சக்கரங்களில் நிரம்பி வழிகிறது. ஒருவித அமைதியை உணர முடிகிறது. நமக்குள் ஒரு சக்தியை உணர முடிகிறது. உடல் மிகவும் லேசாக இருப்பதாக உணர முடிகிறது. சக்தி ஓட்டங்கள் ஒவ்வொரு சக்கரங்கள் வழியாக உடல் முழுவதும் பரவுவதை உணர முடிகிறது. மீண்டும் ஒரு முறை உச்சந்தலையில் நம் கவனத்தை கொண்டு செல்வோம். நெற்றி, கண்கள், மூக்கு, கன்னங்கள், காதுகள், தாடை, கழுத்து, தோள்பட்டை, கை புஜங்கள், முழங்கை, உள்ளங்கை, கை மணிக்கட்டு, உள்ளங்கை, கை விரல்கள், முதுகுப்புறம் முழுவதும், முதுகுத்தண்டு முழுவதும், இடுப்பு பகுதி, தொடைகள், கால் முட்டி, கெண்டைக்கால், கணுக்கால், உள்ளங்கால், கால் விரல் முழுவதும். இப்போது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடல் முழுவதையும் கவனித்து பார்ப்போம். முழு உடலையும் உணர்ந்து பார்ப்போம். இந்த முழு உடலும் இந்த ரெயின்போ கலரால் நிரம்பி இருக்கிறத நம்ம உணர்ந்து பார்ப்போம். முதல்ல உடல் முழுவதும் வயலட் கலர், கத்திரிப்பு கலரால் நிரம்பி இருக்கிறத நம்ம உணர்ந்து பார்ப்போம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதும் கத்திரிப்பு நிறத்தால் நிரம்பி இருக்கிறது.
இரண்டாவது வர்ணம் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இண்டிகோ கலர், கருநீல வர்ணத்தால் நிரம்பி இருக்கிறது. மூன்றாவது கலர் ப்ளூ, ஆகாய நீலம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதும் ஆகாய நீல நிறத்தால் நிரம்பி இருக்கிறது. நான்காவது கலர் கிரீன், பச்சை நிறம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பச்சை நிறத்தால் நிரம்பி இருக்கிறது. ஐந்தாவது கலர் எல்லோ, மஞ்சள் வர்ணம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதும் மஞ்சள் நிறத்தால் நிரம்பியுள்ளது. ஆறாவது கலர் ஆரஞ்சு, இளஞ்சிவப்பு கலர். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இளஞ்சிவப்பு நிறத்தால் நிரம்பியுள்ளது. ஏழாவது கலர் ரெட், சிவப்பு கலர். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை சிவப்பு நிறத்தால் நிரம்பியுள்ளது. ஒவ்வொரு வர்ணமும் நமக்கு ஒவ்வொரு சக்தியை தருகிறது.
கண்கள் மூடிய நிலையில் இருக்கட்டும். தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். கைகளை முத்திரைகளை தளர்த்தி கைகளை உரசி கண்ணு மேலே வச்சு உள்ளங்கையை வைத்து பார்க்கணும். அப்புறமா கண்களை திறந்து பார்க்கணும். நன்றி. வாழ்க வளமுடன்.